புதுச்சேரியில் சிறுமி கொலை செய்யப்பட்ட வழக்கில் இரண்டு பேரை போலீசார் கைது செய்து கொலை வழக்கு பதிவு செய்துள்ளனர். புதுச்சேரி சோலை நகரை சேர்ந்தவர் நாராயணன் நாற்பது, சொந்தமாக டாடா ஏஸ் வாகனம் வைத்து தொழில் செய்து வருகிறார். இவரது மனைவி மைதிலி. இவர்களுக்கு இரண்டு மகள்கள் உள்ள நிலையில் இரண்டாவது மகளான ஆர்த்தி ஒன்பது அதே பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த சனிக்கிழமை மதியம் ஆர்த்தி அவரது வீட்டருகே விளையாடிக் கொண்டிருந்த போது மாயமானார். இது தொடர்பாக அவரது பெற்றோர்கள் முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் குழந்தை மாயம் மற்றும் கடத்தல் பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து ஐந்து தனிப்படைகள் அமைத்து சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணை செய்து வந்தனர். இதனிடையே நேற்று மதியம் சிறுமி கை கால்கள் கட்டப்பட்டு வேஷ்டியில் சுற்றப்பட்டு வாய்க்காலில் உயிரிழந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து சிறுமியின் உடலை போலீசார் உடற்கூறு ஆய்வுக்காக இந்திரா காந்தி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் சிறுமியை கொலை செய்ததாக அதே பகுதியைச் சேர்ந்த ஆசாரி விவேகானந்தன் ஐம்பத்தி ஏழு மற்றும் வாலிபர் கருணாஸ் பத்தொன்பது ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்து அவர்களிடம் நடத்திய விசாரணையில் சிறுமிக்கு அறிமுகமான கருணாஸ் என்கிற வாலிபர் அவருக்கு ஐஸ்கிரீம் கொடுத்து விவேகானந்தர் வீட்டுக்கு அழைத்துச் சென்று சிறுமியிடம் பாலியல் முயற்சியில் ஈடுபட்ட போது அவர் அதிர்ச்சியில் உயிரிழந்துள்ளார். இதனை அடுத்த இருவரும் சிறுமியின் கை கால்களை கட்டி முதியவரின் வேஷ்டியால் சுற்றி முதியவர் வீட்டின் பின்புறம் உள்ள வாய்க்காலில் வீசிவிட்டு சென்றது தெரியவந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து சிறுமி மாயமான வழக்கை கொலை வழக்காக மாற்றிய போலீசார் பிரேத மருத்துவ அறிக்கை வந்த பிறகே போக்சோ வழக்கு பதிவு செய்ய உள்ளதாக தகவல் தெரிவித்துள்ளனர்.